இன்றைக்கி நாம் அரிசி use பண்ணாமல் ஒரு ரவை வெரைட்டியை யூஸ் பண்ணி வெஜ் பிரியாணி தான் செய்ய போகிறோம். இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தும் கூட. அரிசியவே யூஸ் பண்ணி சமைக்காமல் வீக்லி 2 டைம்ஸ் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். சரி வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 2 கேரட், 4-5 பீன்ஸ், ஒரு பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகாய் இதை கீறி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு பாத்திரத்தில் அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நான் அரை டம்ளர் சம்பா கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை வறுக்கணும். இந்த ரெசிபியை நாம் ஃபுல்லாகவே மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் செய்ய போகிறோம். ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே ரவை நல்லா வறுபட்டுரும். இப்போது நாம் இது ஒரு பிளேட்க்கு மாற்றிக்கலாம். இப்போது அதே பாத்திரத்தில் நான் 3 ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் நான் 1 ஸ்பூன் சோம்பு சேர்க்குறேன். சோம்பு சேர்த்ததுக்கப்புறம் 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு 3 பச்சை மிளகாய் கீறி வச்சதை இதில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் நாம் இப்போது வெட்டி வச்சுருக்க கேரட்டை சேர்க்க போகிறோம். நம்ம ஆனியன்லாம் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு வதக்க போகிறோம். இப்போது பீன்ஸ் சேர்த்துக்கலாம். பீன்ஸையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு நான் ஒரு 4 ஹார்ஸ்க்கு முன்னாடியே பட்டாணி ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த ஆயிலே வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணிக்கலாம். காய் வேகிறதுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் ஆட் பண்ண போகிறதில்ல, இந்த ஆயிலே தான் நம்ம வேக வைக்க போகிறோம். அதனால லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த காய் எண்ணெயிலேயே வேகிற மாதிரி வதக்கி விட்டுறலாம். ஒரு 5 to 6 மினிட்ஸ்லேயே காயெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். இப்போது நாம் கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நாம் இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். நான் 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டோட ராஸ்மல் போனதுக்கப்புறம் நாம் இப்போது தக்காளி சேர்க்க போகிறோம். நான் 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
தக்காளி நல்லா வதங்கி வரணும். காய்கறியோடு சேர்ந்து தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். காய்கறி தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க ரவையை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நாம் சேர்த்துருக்க வெஜிடபிள்ஸ் கூட இந்த ரவை நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுறலாம். ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நாம் இதில் தண்ணி சேர்க்க போகிறோம். நான் அரை டம்ளர் ரவை எடுத்திருக்கேன், அதனால 3 அரை டம்ளர் தண்ணி சேர்க்க போகிறேன். 2 டம்ளர் சேர்த்துட்டேன், இதோட 3வது டம்ளர். அப்புறம் எக்ஸஸாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நான் 3 அரை டம்ளர் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கொதிக்க ஆரம்பிக்கும் போது நான் புதினா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் தக்காளி போடும் போதே சேர்த்துக்கலாம், நான் மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது கொதிக்கும் போது ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வைக்க போகிறோம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு 6 to 7 மினிட்ஸ்லேயே ரவை நல்லா வெந்து வந்துடும். நல்லா மறுபடியும் கலந்து விட்டுட்டு இப்போ நான் இதில் மல்லித்தழை சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுறலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு பிரியாணிக்கு எப்படி தம் போடுவோமோ அதே மாதிரி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ரவையை நல்லா ஈக்குவல் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே எடுத்து வச்சிடலாம். நடுவில் ஓப்பன் பண்ணியெல்லாம் பார்க்க வேண்டாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டா சூப்பராக அந்த ஹீட்லேயே இன்னும் நல்லா வெந்து வந்துடும். ரவை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீதி இருக்க மல்லித்தழையும் இது மேலே சேர்த்துக்கலாம். நம்ம எப்போவுமே அரிசி யூஸ் பண்ணி பிரியாணி செஞ்சுருப்போம். ஆனால் இது மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், நல்ல வாசனையோட சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் கண்டிப்பாக இதே மெஷர்மெண்ட்டோட ஒரு டைம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.